உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அரசுக்கு சொந்தமான நிலங்கள், அரசுக்கு சொந்தமான நீர்நிலைகள் போன்றவற்றிலிருந்து ஆக்கிரமிப்புகள் இருக்கிறத வந்து நாம் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த ஆக்கிரமிப்புகளை எப்படி அகற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பழைய ப்ரொசீஜர் இருந்துருச்சு. என்ன அப்படின்னா நீதிமன்றங்களை வந்து நாடுவது. இப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி அரசாணை எண் வந்து 540 வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து இந்த அரசுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்புகளை எப்படி அகற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு அதில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ அந்த அரசாணை எண் 540 ஏரி, குளம், கண்மாய் போன்றவற்றில் ஆக்கிரமிப்பு இருந்தாலோ அல்லது வந்து அரசுக்கு சொந்தமான நிலங்களை வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தாலோ நீதிமன்றத்தை அணுகுவதற்கு போகிறதுக்கு முன்பாக நாம் என்ன செய்யணும்னா, முதலாவது ஒரு வெள்ளை பேப்பரில் வட்டாட்சியர் இடத்துல ஒரு மனு கொடுக்கணும். அப்போது மனு கொடுக்கும் பொழுது அந்த வட்டாட்சியர் தலைமையிலான குழு வந்து 60 நாட்களுக்குள்ளாக அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அரசுக்கிட்ட ஒப்படைக்கணும். அங்கேயும் வந்து அவர் வந்து சரியாக வேலை செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்தபடியாக கோட்டாட்சியர்கிட்ட போகணும், ஆர்டிஓ கிட்ட போகணும். அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் வந்து 30 நாட்களுக்குள்ள அந்த அரசு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும். அவரும் வந்து சரியாக செய்யலை அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியாக மாவட்ட வருவாய் அலுவலர், அதாவது டிஆர்ஓ, அவர்கிட்ட வந்து நீங்கள் மனு கொடுக்கணும். அவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் 30 நாட்களுக்குள்ள அந்த பணியை வந்து செஞ்சு முடித்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அரசுக்கிட்ட ஒப்படைக்கணும். இவங்க எல்லாமே ஒழுங்காக செய்கிறாங்களா அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இவங்க வந்து செய்ய மாட்டாங்க. அதனால தான் வந்து உயர்நீதிமன்றம் கரெக்டாக கணிச்சு வந்து இந்த 540 அரசாணை எண்ணை வந்து கொடுத்துருக்காங்க. இதன்படி வந்து வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து 3 பேருமே இந்த பணிகளை வந்து சரியாக செய்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியருடைய தலைமையின் கீழே வந்து ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. இந்த குழுவின்படி இவர்கள் எல்லாம் அந்த பணியை சரியாக செஞ்சு ஆக்கிரமிப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாவற்றையுமே வந்து அந்த அரசாணை எண் 540 கீழே கொடுக்கப்பட்டு இருக்கிற நிபந்தனைகளின் அடிப்படையில் அதை வந்து கரெக்டாக நீ அகற்றி அரசுக்கிட்ட அதை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகையால் இதை பயன்படுத்தி இனிமேல் நீதிமன்றத்துக்கு செல்லாமல் இந்த சாதாரண வெள்ளை பேப்பர் மனுவின் மூலமாகவே நீங்கள் வந்து அந்த ஆக்கிரமிப்புகளை, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியும். இது வந்து சமூக ஆர்வலர்களுக்கு கண்டிப்பாக இதை பயன்படும்னு நினைக்கிறேன். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.